குருவே சரணம் சரணம்.
தமிழ் வந்து அது உண்மைதான் சார். நான் அதை ரொம்ப நாளா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் நெதர்லாந்து இருக்கிறதுல இருந்து தமிழ் இப்ப என்ன சொன்னாங்களோ அதை நான் அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் எப்பெல்லாம் வந்து ஆஹ் அதாவது நான் இங்க இருந்தப்போ என்கிட்ட பெருசா காசு இருந்தது இல்லை. இன்னும் நான் கம்மியாக மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பேன், அமௌண்ட்ல இருந்து கொடுத்தது கிடையாது. அங்க போனதுக்கு அப்புறம் என்னோட எண்ணங்களை மாற்றம் வந்து வர ஆரம்பிச்சது, காசு வர ஆரம்பிச்சது, நிறைய வர ஆரம்பிச்சது, அங்கேயே இருந்துக்கலாம் அப்படிங்கலாம் தோண ஆரம்பிச்சது. எப்பெல்லாம் அந்த மாதிரி தோணுதோ அப்பெல்லாம் நான் காசு சங்கமத்துக்குன்னா நான் யோசிக்க மட்டும் எடுத்து கொடுத்துருவேன். அந்த மாதிரி தாட் வந்துச்சுனாவே உஷாராயிருவேன் நானு. உஷாராயிட்டு இந்த காசு என்னோடது இல்லை அப்படின்ட்டு டிசைட் பண்ணி அப்பயே டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது எண்ணங்கள் எனக்குள்ள வரப்போ ஏதாவது சங்கமத்துக்கு ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வரும், இல்ல குரூப்ல ஏதாவது சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நான் இருக்கப்போ டக்குன்னு நான் வாங்கி கொடுத்துருவேன். அது எதுவும் கோயின்சைட் ஆகும் கரெக்டா. ஸோ வந்து அந்த மாதிரி நான் வந்து என்னோட எண்ணங்கள் வர்றப்போ அதை நான் வந்து டேக்கிள் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி அட்டாச்மெண்ட் எப்பெல்லாம் வருதோ அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன். அட்டாச்மெண்ட் எப்பெல்லாம் வருதோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சுவேன். அது அது யாரா இருந்தாலும் இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவை இருந்தாலும் சரி, அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் அதுக்கப்புறம் பேச மாட்டேன். அவ்வளோ அவ்வளோ வந்து க்ளோஸாக பேச மாட்டேன். முன்னாடி பேசுற மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கவனிக்க ஆரம்பிச்சிடுவேன் எனக்குள்ள என்ன நடக்குதுன்ட்டு. அதே மாதிரியே நான் நம்ம நம்ம சங்கமத்துக்குள்ள நிறைய பேர்த்திட்ட நான் அதை பண்ணியிருக்கேன். தமிழ் ஸ்வீட்டை பண்ணியிருக்கேன், கற்பம் ஸ்வீட்டை பண்ணியிருக்கேன், ஆஹ் பெரியசாமி ஸ்வீட்டை அதை பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அந்த அந்த இது வந்து கொஞ்சம் அன்பு கொஞ்சம் அதிகமாக இருப்போம், அந்த அட்டாச்மெண்ட் வர ஆரம்பிக்கும். வர ஆரம்பிக்கிறப்போ எனக்கு அந்த லிமிட் தாண்டிச்சுனாவே எனக்கு தோணும். அந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்குவேன். கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு நான் கவனி எனக்குள்ள கவனிக்க ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி நெகட்டிவ் தாட்டும் வரும், சரி வராமலாம் இருக்காது. விசாரம் பண்றப்போ அது ஒரு பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை. சரி முன்னாடி வந்து நான் பெருசா விசாரம்லாம் பண்ணது கிடையாது. மாஸ்டர் சொல்றது மட்டும் தான் பண்ணுவேன். மாஸ்டர் சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிடுவேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் பெருசா யோசிச்சதே கிடையாது. அதுக்கு மேல நான் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். கர்மம் அவங்க கொடுத்தாங்கன்னா அதை யோசனை பண்ண பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதை இதை பண்ண அதை பண்ணுவேன். எந்த எண்ணங்கள் வந்தாலுமே அதை நான் பெருசா பொருட்படுத்தவே மாட்டேன். என்ன என்ன ஒரு இதுல என் மைண்ட்ல நல்லா பதிஞ்சதுன்னா பாசிட்டிவ் தாட்டா இருந்தாலும் சரி நெகட்டிவ் தாட்டா இருந்தாலும் சரி ரெண்டுமே வேஸ்ட் தான். நோ மைண்ட் அப்படிங்கிறது அதான் விஸ்டம் வந்து விட்னஸ் நோக்கி போறப்போ எந்த தாட்டுமே வரக்கூடாது, அவ்வளவுதான். தாட்ஸ் இல்லாம இருக்கிறது தான் அந்த ஸ்டேட். அப்படிங்கிறப்போ நல்ல தாட்டா இருந்தாலும் சரி கெட்ட தாட்டா இருந்தாலும் ரெண்டுமே வேஸ்ட் தான். ரெண்டுமே வந்து நமக்கு உபயோகப்பட போறது இல்லை, நியூட்ரலா இருக்க போறோம். அப்படிங்கிறப்போ அதை கர்மியம் பண்றப்போ பாத்தீங்கன்னா நிறைய தாட்ஸ் வரும். கர்மியம் பண்றப்போ, முக்கியமா கர்மியம் பண்றப்போ ஸோ வந்து அதெல்லாம் பெருசா பொருட்படுத்த மாட்டோம். இப்ப கவனிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு அதோட தாக்கம் இருக்க ஆரம்பிக்கும்.
ஸோ ஒரு சில டைம் வந்து அந்த ஆனந்தத்துல அந்த கர்மயோகம் பண்றப்போ பிரணாவதி நடந்துட்டு இருக்கோம், அப்போ எந்த தாட்டுமே வராது, நம்ம பாட்டுக்கு பண்ணி முடிச்சிருவோம். சில நேரங்கள்ல மிஸ் ஆகும் சார், அது மிஸ் ஆகும், தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். நல்ல தாட்ஸ் சில டைம் வரும், நெகட்டிவ் தாட்ஸ் சில டைம் வரும். அதை நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும் சார். அந்த நெகட்டிவ் தாட் வரப்போ நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்ம நம்மளை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆஹ் அதான் ஆஹ் இது இது நான் முன்னாடி இருந்தே நான் உச்சாரம் பண்ணி வச்சிருந்துருச்சு. இப்போ லைஃப்லேயும் அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் அட்டாச்மெண்ட் வர்றது, பொருள் பொருட்கள் மேல, ஃபேமிலியில அட்டாச்மெண்ட் வர்றது, இது எல்லாமே. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சைக்கிள் தான். நம்ம வந்து அட்டாச்மெண்ட் இல்லைன்னு நினைப்போம். சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன் சார். வீட்டில் ஒரு சைக்கிள் வாங்கி நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். மைசூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ சைக்கிள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பிடிச்சதை வாங்கினேன், அது நல்லா ஓட்டிட்டு இருந்தேன். அப்புறமேலு கொரோனா டைம் வந்தது. ஒரு வருஷம் அந்த சைக்கிள் மைசூர்லேயே இருந்துச்சு. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு வருஷம் கழிச்சு சைக்கிளை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுல பஞ்சர் ஆகி சும்மா தான் கிடந்துச்சு. என் தம்பி எடுத்து அந்த சைக்கிள் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சான். அந்த சைக்கிள் எடுத்து என் தம்பி ஓட்டுறப்போ என் தம்பி மேல எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. அப்போதான் யோசிச்சேன், நம்ம வந்து அட்டாச்மெண்ட் இல்லைன்னு நினைக்கிறோம் அந்த சைக்கிள் மேல. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சைக்கிள் வந்து என்ன வேணா எடுத்துக்கலாம். இப்போ என் அம்மாவை கூட நான் எடுத்துக்கலாம். இப்போ நான் எனக்கு எங்க அம்மா மேல அட்டாச்மெண்ட் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன். பட் ஆனால் எங்க அம்மா எனக்கு கால் பண்ணாங்கன்னா எனக்கு இரிட்டேட் ஆகும் கொஞ்சம். ஸோ வந்து அட்டாச்மெண்ட் இருக்கனால தான் அந்த இரிட்டேஷன் வருது. அதே மாதிரி தான் எல்லா ரிலேஷனும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அதே மாதிரி தான். ஸோ அந்த டைம்ல அதான் நான் ரியலைஸ் பண்ண, நம்ம அட்டாச்மெண்ட் இல்லைன்னு நினைப்போம். பட் ஆனால் அந்த அட்டாச்மெண்ட் வந்து நம்ம அது அந்த சுச்சுவேஷன் வர்றப்ப தான் நமக்கு தெரியுது அதனால அட்டாச்மெண்ட் நமக்கு இருக்குன்னு. ஸோ அந்த இதெல்லாம் தான் நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ண, இதெல்லாம் கவனிக்கணும். நம்ம எப்படி அது வேலை செய்யுது, எப்படி அதை நம்ம டேக்கிள் பண்ண போறோம், அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போறோங்கிறது அதான். ஸோ மற்றவங்க இப்போ நம்ம கூட இருந்த நிறைய பேர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை. ஸோ அவங்களாம் வந்து அதை ஹேண்டில் பண்ண தெரியாம வெளியே போயிட்டாங்க. ஹேண்டில் பண்ண தெரியல அவங்களுக்கு அது எப்படின்ட்டு. அதை வந்து தப்பா அந்த தாட்ஸ் அவங்க தப்பா எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ நமக்குள்ளே நம்ம எல்லாருமே இருக்கோம், நம்ம எட்டு பேர் இருக்கோம், நமக்குள்ளே எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாட்ஸ் வந்துச்சுன்னா சொல்லிச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி ஏதாவது தாட்ஸ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்குள்ள ஷேர் பண்ணிக்கலாம் சார். இப்போ நான் பெருசா ஷேர் பண்ணுச்சு அப்போ, ஏன்னா நான் அப்போ ஷேர் பண்ணப்போ தெரியல எது எல்லாரும் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. இப்போ வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. கரெக்டான டைம் நினைக்கிறேன் இது. ஸோ எல்லாரும் நமக்குள்ள ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது தாட்ஸ் வருது கர்மயோகம் பண்றப்போ, இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் சோகமா இருக்கு கர்மயோகம் பண்றப்போ, அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம நம்மளுக்குள்ள பேசிக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்மளோட க்ரோத்துக்கு. அவ்வளோதான் சார். நன்றி சார்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.